சாப்பிட்றாங்க.
கண்ட கர்மத்தையெல்லாம் திங்கிறா.
இங்க பாருங்க நம்ம Ashi Singh ஸ்விம் பண்றத.
பிரேக் பிடிச்சு போனா குறைஞ்சா போயிருவ. ஏடா பழைய சைக்கிளுக்கு பிறந்தவன் பல வெட்டு குத்த பார்த்தவங்க.
வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா Ashi Singh கவர் பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே பாருங்களேன்.
அருவியில குளிச்சுக்கிட்டு இருக்க. பொம்பளை பிள்ளைங்க குளிக்கிற இடத்துல உனக்கு என்ன?
ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேற லெவலான ஒரு வீடியோ தான் எடுத்து வந்திருக்கேன். ஸோ என்ன என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம Ashi Singh வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தாய்லாந்துக்கு ஒரு ட்ரிப் போனாங்க இல்லையா? ஸோ அந்த ட்ரிப்பில் போய் நிறைய வந்து சொதப்பல் அண்ட் ஃபன்ஸ் வந்து நடந்துருச்சு. ஸோ அதை வந்து அவங்களே எக்ஸ்பெக்ட் பண்ணலை. ஸோ நம்ம விடுவோமா, நம்ம அதையும் எடுத்துகிட்டு ரோஸ்ட் பண்ணி போட்டிருக்கோம். ஸோ இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அண்ட் மறக்காமல் இந்த வீடியோ பார்த்து எல்லாரும் காமெடியாக அப்படி எடுத்துகிட்டு பாருங்கள். சீரியஸாக எடுத்துகிட்டு யாரும் பார்க்காதீங்க. உண்மையாலுமே நான் பண்ண எடிட்லேயே ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா காமெடி அன்லிமிட்டடாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். நீங்களே விழுந்து விழுந்து சிரிப்பீங்க, அதுக்கு நான் கேரண்டி. அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய சேனலுக்கு யாரோ புதுசாக பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ வந்து வாட்ச் பண்ணுங்கள். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம Ashi Singhனு பார்த்தீங்கன்னா ஒரு சேனல் இருக்குது. அவங்க பார்த்தீங்கன்னா ஒரு யூடியூப் சேனல் வச்சு ரன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வீடியோ, அதாவது தாய்லாந்து போய் அங்கே என்னென்ன சொதப்பல் நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா யூடியூப்லேயே வந்து போட்டிருந்தாங்க. ஸோ அதில் அந்த வீடியோட ஸ்டார்டிங்கில் என்னென்னு நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ அந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்லேயே ஒரு போட்டை காமிச்சு பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ நான் கூட பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய போட்லேயே போக போகிறாங்க பரவாயில்லையே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நான் அவ்வளோ ஆச்சரியமாக பார்த்துட்டு இருந்தேன். அதுக்கப்புறமா தான் தெரிஞ்சுது அது அவங்க போகிற போட்டு வேற, இவங்க போக போகிற போட்டு வேற அப்படின்னு சொல்லிட்டு. அது கூட பரவாயில்லைங்க, அவங்க என்னமா சொல்லி சமாளிக்கிறாங்கன்னு நீங்களே கேளுங்களேன்.
Is uh, expectations versus reality. Ta-da!
எனக்கே லேட்டாக தாங்க புரிஞ்சுது அவங்க பண்ணது காமெடின்னு. ஸோ சிரிச்சிருங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா கிடைச்சது லாபம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கிடைச்ச போட்லேயே பார்த்தீங்கன்னா போட்டிங் போயிட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா ஊரை சுற்றுறாங்க. அப்புறமா பார்த்தீங்கன்னா பசிக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஏதாவது சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அவங்க ஏதோ வாங்கி சாப்பிட்றாங்க. புரிஞ்சுதுங்க புரிஞ்சுதுங்க, நீங்கள் சைகை பண்ணுறதுலே தெரியுது உங்களுக்கு ரொம்ப பசி அப்படின்ட்டு. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஏதோ எடுத்து சாப்பிட்றாங்க. என்னங்க நம்ம ஊர் மட்டை ஊறுகாய் மாதிரியே இருக்குது.
எதா இருந்தாலும் பிராங்கா பேசுறாயா.
ஓப்பன் பண்ணுறாங்க, பார்ப்போம் என்ன இருக்க போகுதுன்னு. என்னங்க ஏதோ ஒரு ஃபுட்டாக இருக்குது. ஸோ அதை வந்து சாப்பிட்றாங்க.
ஏன் மேல ஏன் சார் துப்புறீங்க? என்னடா கண்ட கர்மத்தையெல்லாம் திங்கிறா?
ஐயோ அப்படியெல்லாம் எடுத்துக்கூடாது. ஸோ அந்த அந்த வந்து தாய்லாந்தில் வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு முக்கியமான ஒரு டிஷ்ஷாக கூட இருக்கலாம், ஓகேவா? ஸோ அதனால ஸோ நம்ம ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா இட்லி தோசை அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு ஊருக்கான ஸ்பெஷல் ஐட்டம்ஸ் இருக்குல்ல. ஸோ அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா தாய்லாந்தில் அது இருக்குது. அதை வந்து பையன் எப்படியோ சாப்பிட்டாங்க. ஸோ அதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்படியாமா ட்ரோல் பண்ணுறது. ஏப்பா எடிட்டரே கொஞ்சம் ஆஃப் பண்ணுப்பா.
கொஞ்சம் ஓவரா தான் போய்கிட்டு இருக்கோமோ? போவோம், என்ன பண்ணிடுவானுங்க?
அப்புறமா பார்த்தீங்கன்னா பீச்சுக்கெல்லாம் போய் என்ஜாய் பண்ணுறாங்க. ஸோ அவங்களுடைய சம்மர் ஹாலிடேஸை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்விம் ட்ரெஸ் போட்டு பார்த்தீங்கன்னா ஒரு போட்டில் போயிட்டு ஸ்விம் ட்ரெஸ் போட்டு பார்த்தீங்கன்னா அந்த தண்ணியில் வந்து இறங்குறாங்க. அங்கே பாருங்க ஃபிஷ் எல்லாமே இருக்குது பாருங்களேன். ஸோ அழகாக இருக்குல்ல. இங்கே பாருங்க நம்ம Ashi Singh ஸ்விம் பண்ணுறத.
சாமி சாமி பொறுமை பொறுமை. ஐயோ கொதிக்கிறாரே, பொறுமையா போங்க சாமி. சரி சரி சரி.
அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் கூட பைக்ல போறாங்க.
ஓட்டு ஓட்டு ஓட்டு. ஏய் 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 அவன் ஓடணும் அண்ணா, அவனை ஓட்டை கொன்ன அவன் அவனை முந்திரான் அவன் அவனை ஓட்ட முடி. ஏய் டிரைவர் முந்திரா முந்திரா அவனை.
அவங்க ஏதோ சொல்லிக்கிட்டு போறாங்க. ஸோ வாங்க அடுத்து என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். அப்புறமா நம்ம Ashi Singh வந்து பார்த்தீங்கன்னா எம்ரால்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பூல் இருக்கு. ஸோ அங்கே வந்து போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அவங்களும் பார்த்தீங்கன்னா நடந்து போறாங்க. உண்மையாலுமே சொல்லணும்னா தாய்லாந்து வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஃபேமஸான ஒரு பூல்னே சொல்லலாம். எம்ரால்டு பூல் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா என்னுடைய ஃப்ரெண்ட்ஸும் பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக வந்து போயிருந்தாங்க.
என்னென்ன பா என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
ஃபைனலாக பார்த்தீங்கன்னா அந்த எம்ரால்டு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பூலுக்கு போயிட்டு அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஸோ அங்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்ததா வந்துட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்விம்மிங்கை போடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க தண்ணியில் இறங்குன நேரமாக என்னென்னு தெரிலங்க, மழை வந்துருச்சு. ஸோ அவங்களும் பார்த்தீங்கன்னா என்னென்னமோ சொல்லி க நடுங்குது. ஸோ அவங்களுக்கும் இதை விட அவங்க நடுங்கினதை விட அவங்களுடைய கேமராமேன் தான் பார்த்தீங்கன்னா ரொம்பவும் பயந்துட்டாருன்னு நினைக்கிறேன். ஸோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அவர் பார்த்தீங்கன்னா ரொம்ப நடுங்கிட்டு இருந்தாரு. ஸோ அது மட்டும் இல்லாமல் அவர் என்னென்னமா பார்த்தீங்கன்னா டைரக்ஷனில் பார்த்தீங்கன்னா வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா Ashi Singh கவர் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே பாருங்களேன்.
அருவியில குளிச்சுக்கிட்டு இருக்க. பொம்பளை பிள்ளைங்க குளிக்கிற இடத்துல உனக்கு என்னையா வேலை? முதல்ல தெளிவா தெளிவா.
ஏலே நீ ஒரு கேமராமேனுங்கிறத பர்ஃபெக்டாக நிரூபிச்சிட்டலே. ஃபைனலாக பார்த்தீங்கன்னா அவங்க ஏர்போர்ட்டுக்கு போகிறாங்க. போகும்போதும் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்மைலோட பார்த்தீங்கன்னா அந்த வீடியோ வந்து ஃபினிஷ் ஆகுது. ஸோ நானும் இதோட இந்த வீடியோ வந்து ஃபினிஷ் பண்ணிக்கிறேன். ஏற்கனவே பார்த்தீங்கன்னா ரொம்பவும் டைம் ஓட்டிட்டேன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ வந்து ஃபினிஷ் பண்ணியிருப்பேன். ஸோ உங்களுக்கு ரொம்பவும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா ஸோ எனக்கு ரொம்ப வருத்தங்க, ரொம்ப வருத்தங்க.
எனக்கு வருத்தம்ப்பா, எனக்கு ரொம்ப வருத்தம். இப்படி பண்றிய, அசிங்கமா இருக்குதுடா. நீ நியாயமா என்னடா பண்ணும்? நீ தானே செய்யணாத.
நானும் என் லைஃப்ல ஏதாவது பெருசா சாதிக்கணும் மச்சான். நீ எதில்டா சாதிப்ப? உனக்கு என்ன தெரியும்?